நடிகை நதியா வரலாறு. பொதுவா சினிமாவில் இருக்கிற ஹீரோ ஹீரோயின்களை ரசிகர்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஒன்று, அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, இல்லைன்னா நல்லா நடிப்பாங்க, இப்படி ஏதாவது ஒரு கனெக்ட் ரசிகர்கள் கூட இருக்கும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மிக பிரபலமாக இருந்த நடிகை நதியாவை எல்லா ரசிகர்களுக்கும் பிடிக்கிறதுக்கு எது காரணம்னு தெரியல. அவங்க ரொம்ப அழகா அப்படின்னா ஆமாம் ரொம்ப அழகுதான். நல்லா நடிப்பாங்களா அப்படின்னா ஆமாம் ரொம்பவே நல்லா நடிப்பாங்க. அதை தாண்டி வேற ஏதோ ஒரு வசீகரம் அவங்க கிட்ட இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம மறுக்கவே முடியாது. இந்த நதியா எந்த ஊரை சேர்ந்தவங்க, இவங்களுடைய குடும்ப பின்னணி என்ன, இவங்க எப்படி சினிமாவுக்குள்ள வந்தாங்க, அந்த காலகட்டத்துல ரொம்ப குறுகிய காலத்திலேயே புகழ் வாய்ந்த நடிகர்கள் கூடலாம் ஜோடி போட்டவங்க கமல்ஹாசனுடன் மட்டும் ஏன் நடிக்கல? கமல் அவர்கள் தன்னுடன் நடித்த எல்லா நடிகர்களும் முத்த காட்சியில கம்பல்சரி நடிக்கக்கூடியவர். இந்த நதியாவிடம் அப்படிப்பட்ட முத்த காட்சி நடிப்பதற்கு அவர் கேட்டதாகவும் அதனாலதான் அவங்க கடைசி வரை நடிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு செய்தி சினிமா உலகத்துல உழவுதே, அது உண்மையா? இவங்க புகழின் உச்சியில் இருந்தபோது வாங்கின சம்பளம் எவ்வளவு? இவங்க ஒரு நபரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார், அந்த நபர் சினிமாக்காரரா? இவர் புகழின் உச்சியில் இருக்கும் பொழுதே திடீரென்று திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார், அதற்கு என்ன காரணம்? மறுபடியும் அவர் என்னென்ன படங்கள் எல்லாம் நடித்தார்? நதியாவுடைய இளமையின் ரகசியம் என்ன? அவரே சொன்ன பதில்கள். இப்படி இந்த நதியாவுடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான பக்கங்கள் இருக்கிறது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நதியா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி நாலுல பிறந்தவர். இவருடைய சொந்த பெயர் சரீனா அனுஷா மொய்டு அப்படிங்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு இந்த காலகட்டத்தில் கதாநாயகியாகவும், பின்னர் ரெண்டாயிரத்தி நாலு முதல் இப்போ வரைக்கும் துணை கதாபாத்திரங்களையும் நடித்து வருகிறார். தமிழ்ல பூவே பூச்சூடவா அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் இவர் அறிமுகமானார். இவர் தமிழ் மற்றும் மலையாள மொழி படங்கள்ல நடித்திருக்கிறார். நதியா அவருடைய பூர்வீகம் கேரளா. அப்பா என் கே மொய்து கேரளாவின் தலசேரியை சேர்ந்தவர் முஸ்லிம் இவர். அம்மா பேரு லலிதா. இவங்க திருவல்லாவை சேர்ந்த இந்து. இவங்க ரெண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுல பாசில் தனது நோக்கத்தா தூரத்து கண்ணும் நட்டு அப்படிங்கிற திரைப்படத்துல நதியாவை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். ஷரீனா மொய்து அப்படிங்கிற இவருடைய பெயர் சினிமாவுக்கு சரியாக இருக்காது அப்படின்னு நதி போல ஓடிக்கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற பொருள்ல நதியா அப்படின்னு இவருக்கு பெயர் வைத்திருக்கிறார். பிறகு அதுவே அவரது ரொம்ப புகழ்பெற்ற பெயராக மாறி போனது. மேலும் நோக்கத்தா தூரத்து கண்ணும் நட்டு அப்படிங்கிற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை கேரளத்தில் பெற்றிருக்கிறது. அதுல மோகன்லால் நடித்திருந்தார்.
அதனை தான் தமிழ்ல பூவே பூச்சுடவா அப்படிங்கிற பெயரில் பாசில் ரீமேக் செய்தார். இந்த படம் வெளியாக முன்பே மலையாளத்துல நதியா பல படங்கள்ல நடித்திருந்தார். தமிழ்ல இவர் பூவே பூச்சுடவா அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் தான் அறிமுகமானார். முதல் படத்திலேயே நதியா ஆண்களின் மனதில் மட்டுமின்றி பெண்கள் மத்தியிலையும் புகழ் பெற்றார். நதியாவின் ரொம்ப கண்ணியமான தோற்றம், துடிப்பான நடிப்பு, ரொம்ப நாகரிகமான ட்ரெஸ், ஹேர் ஸ்டைல் அப்படின்னு அனைத்தும் பெண்கள் மத்தியில பேசு பொருளானது. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல அந்த காலகட்டத்துல எந்த பொருளை எடுத்தாலும் நதியாவோட பெயரை சேர்த்து அதை வித்தீங்கன்னா அந்த பொருள் வித்துரும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பிரபலமாயிட்டாங்க நதியா அவர்கள். நதியா ஹேர் பின், நதியா வளையல், நதியா பொட்டு அப்படின்னு, நதியா ட்ரெஸ்ஸு அப்படி என்று எந்த பொருளை எடுத்தாலும் அது நதியா போட்டிருக்கலாம், இல்லை போடாமலும் இருக்கலாம், நதியா பேரை வைத்து விற்க ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு புகழ்பெற்ற நடிகையாக மாறி போனாங்க. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மராத்தியரான சிரீஸ் காட்போல் அப்படிங்கிறவரை இவர் திருமணம் செய்து கொண்டார். இவங்களுக்கு சனம், ஜனா அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்க. பின் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஜெயம் ரவி நடிப்பில் வெளிவந்த M Kumaran son of Mahalakshmi அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் நதியா தமிழுக்கு ரீ என்ட்ரி கொடுத்திருந்தார். இந்த படம் விமர்சன ரீதியாகவும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு பல மொழி படங்கள்லையும் ரொம்ப பிஸியாக நடித்து வருகிறார். தமிழ் சினிமாவில் பெண்களிடையே ட்ரெஸ்ஸுக்காகவும் ஸ்டைலுக்காகவும் தோற்றத்துக்காகவும் புகழ்பெற்ற முதல் நடிகை அப்படிங்கிற பெயர் எடுத்தவர் நதியா தான். நதியாவை ஏன் எல்லாரும் எவர்கிரீன் நடிகை அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்படிங்கிறதுக்கு அவருடைய இந்த காலத்து போட்டோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா புரியும். நடிகை நதியா மற்றும் மோகன்லால் நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான படம் தான் நோக்கத்தே தூரத்து கண்ணும் நட்டு அப்படிங்கிற அந்த படம். அந்த படத்துல நடிக்கும் பொழுது சின்ன பசங்க கூட நடிகை நதியா நடித்திருப்பாங்க. அவங்க ரெண்டாயிரத்திற்கு அப்புறம் அந்த சின்ன பசங்க கூட சேர்ந்து ஒரு போட்டோவை இணையதளத்துல போட்டாங்க. அந்த சின்ன பசங்கள்லாம் இப்போ ரொம்ப வயதானவங்களா மாறி போனாங்க. ஆனா அந்த படத்துல இருந்த நதியா இப்பொழுதும் அப்படியே இருக்கிறாங்க. அந்த போட்டோவை பார்த்தவங்கலாம் நதியாவுக்கு வயசே ஆகாதோ அப்படின்னு பேசிக்கொண்டாங்க. இவர் புகழ்பெற்று தமிழ்ல நடித்து கொண்டிருக்கும் போதே இவர் மும்பையில போய் செட்டில் ஆயிட்டாரு. இவர் அடிக்கடி படமும் பண்ணல, ஆனாலும் ரொம்ப சந்தோஷமாகவும் அதே இளமையோட இருக்கிறாரே அப்படின்னு ஒரு முறை நதியா கிட்ட ஒரு பேட்டி காணும்போது அவர் சொன்ன விஷயம், நான் ஒரு படம் பண்ணுவேன், மறுபடி மும்பை போயிடுவேன், இப்படித்தான் என்னோட ரீஎன்ட்ரி இருந்தது. என்னைக்கும் இளமைக்கு சொந்தக்காரர் நான் இருக்கிறதுக்கு என்ன காரணம், கிசு கிசுவுல நான் சிக்காம எல்லாராலையும் பாராட்டப்படுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எப்போதும் மகிழ்ச்சியா இருப்பேன். உடலையும் உள்ளத்தையும் எப்பொழுதும் ஆரோக்கியமாக வச்சிருப்பேன். இப்போ இருக்கிற சினிமாவில் எல்லாரும் இளமையா இருக்காங்க. கதை சொல்றதுல மட்டும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கதை களத்திலையும் மாற்றம் வந்திருக்கிறது. முந்தைய சினிமாவிலையும் கண்டென்ட் நல்லா இருந்தது, அதை எடுக்கும் விதம் மட்டும்தான் வேறு விதமா இருந்தது. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. இன்னைக்கு ஒரு சீன் எடுக்க நிறைய நேரம் எடுத்துக்கிறாங்க. அப்போதெல்லாம் நாங்கள் வேக வேகமாக காட்சிகள் எடுப்போம். ஒளிப்பதிவுல பயங்கரமான வளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. ஆனால் சீன் எடுக்கிறதுல நேரம் செலவழிப்பதை இப்போதுல சினிமா கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன அட்வைஸும் கொடுக்குறாங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் அன்றைய சினிமாவிலையும் இன்றைய சினிமாவிலும் இருந்திருக்கிறது. அது எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல பூவே பூச்சுடவா, எம் குமரன் ஆகிய ரெண்டு படங்களும் எனக்கு ரொம்ப முக்கியமான படமா பார்க்குறேன். எங்க போனாலும் இப்போதும் அந்த ரெண்டு படங்களை பற்றிய பேச்சு தான் என்னை சுற்றி கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் தான் நான் சினிமாவில் இருந்தேன். அதற்கு அப்புறம் திருமணமாகி நான் போயிட்டேன். அதன் பின் பதினைந்து ஆண்டுகள் கழித்து தான் மீண்டும் நான் தமிழுக்கு வந்தேன். அது கூட நான் திரும்ப வருவேன்னு நினைக்கவே இல்லை. அதுவும் ஒரு விபத்தாகத்தான் நடந்தது. என்னுடைய முதல் படம் எப்படி எதிர்பாராமல் நடந்ததோ அது போலத்தான் எம் குமரன் படமும் விபத்தாக ரீ என்ட்ரி ஆனது. சரி நடிப்போம், என்னதான் நடக்கும் பார்க்கலாம் அப்படின்னு நானும் வந்தேன். அதன் பின் தொடர வேண்டும் அப்படின்னு தான் நினைச்சேன். அந்த படத்தை நான் நடிக்கலை. வந்தா நடிக்கலாம், இல்லைன்னா சும்மா இருந்துடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அந்த படத்தோட ஹிட்டு என்னை மறுபடியும் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இழுத்துட்டு வந்துருச்சு. தெலுங்கு படம் அப்படின்னா அத்தாரண்டிக்கு தாரகி அப்படிங்கிற படம் தான் எனக்கு ரொம்ப பேசப்பட்ட படமாக இருந்தது. அது ஒரு அத்தை ரோல். அந்த ரோல் பண்ணணுமா, பண்ணா அப்புறம் அத்தை கேரக்டரா தானே வரும் அப்படிலாம் யோசித்தேன். ஆனால் அவர்கள் என்னை சமாதானம் செஞ்சாங்க. அந்த படம் வந்தது பயங்கர ஹிட்டு, பயங்கர பேர் எனக்கு கிடைச்சிது. இவங்க முதல் முதல் நடிக்கும் பொழுது அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேமராவில் நிற்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஷாட் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பூவே பூச்சுடவா அந்த முதல் ஷாட் எனக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கு. நான் கதவை திறந்து பார்க்குற காட்சி, அங்கே பத்மினி இருப்பாங்க. இந்த காட்சி தான் ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்திருக்கிறாங்க. இதை நான் இன்னைக்கு எனக்கு மறக்காம பசுமையா என் நினைவில் இருக்குது அப்படின்னு அந்த விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த நேரத்துல முதன் முதலா நான் பத்மினி அத்தை கூட சேர்ந்து நடிக்கிறத பார்த்து எங்க அப்பா அம்மாவுக்கு சினிமானா அவ்வளோ பிரமிப்பா இருந்தது. நான் அவங்க கூட சேர்ந்து நடிக்கிறத பார்த்து அவ்வளவுதான் உருகி போனாங்க. அவங்க கூட நான் நடிப்பதை என் பெற்றோர் ரொம்ப பெருமையா நினைச்சாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்த எண்பதுகளில் நடித்த நடிகர்கள் நடிகைகள்லாம் நாங்கள் ஒன்றா சந்திச்சுக்கிறோம். அதற்கு முழு காரணம் சுஹாசினி, குஷ்பு உள்ளிட்டவர்கள் தான். அவங்க தான் ஏற்பாடு செய்கிறாங்க. நான் வந்து சந்தோஷமா இருந்துட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு போயிடுறேன். நாங்கள் சினிமாவை பற்றி அந்த நேரத்தில் நிறைய பேசுவோம், அந்த சந்திப்பு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நடிகை நதியா அவர்கள் எந்த மாதிரியான கேரக்டர் அப்படின்னா, இவங்க சீனியர் நடிகர்களாக இருந்தாலும் புதுமுக நடிகர்களாக இருந்தாலும் அவங்களோட ஜோடி போட நதியா என்னைக்குமே தயங்கியதே இல்லை. தன்னுடைய கேரக்டர் மட்டும் வலிமையா இருக்கா அப்படிங்கிறத மட்டும்தான் நதியா பார்ப்பார். அது மட்டும் இல்லாம நான் கிளாமரா நடிக்க மாட்டேன், நீச்சல் உடையில நடிக்க மாட்டேன், கட்டிப்பிடித்து படுக்கையறை காட்சிகள்ல கண்டிப்பா நடிக்க மாட்டேன் அப்படின்னு முன்கூட்டியே தன்னுடைய நிபந்தனைகளை அவர் விதித்து விடுவார். அவரது நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்டு பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அவரது கால்ஷீட்டுக்காக மாத கணக்கில் காத்திருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமா எந்த ஊர்ல படப்பிடிப்பு நடந்தாலும், அது எந்த வெளிநாடா இருந்தாலும் அந்த படப்பிடிப்புக்கு தன்னுடைய அம்மா அல்லது தன்னுடைய அப்பா இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருவர் கண்டிப்பா வரணும். சீனியர் நடிகர்களாக இருந்தாலும் புதுமுக நடிகர்களாக இருந்தாலும் அவங்க கூட ஜோடியா நடிக்க எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படின்னு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவாராம். இவர் ரஜினிகாந்த், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு போன்ற சீனியர் நடிகர்களுடனும் மோகன், சுரேஷ் உள்ளிட்ட இளைய தலைமுறை நடிகர்களுடனும் நடித்திருக்கிறார். நாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள பல படங்கள்ல அவர் நடித்திருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிட்டே ஆக வேண்டிய ஒரு விஷயம். நடிகர் சிவாஜி கணேசனுடன் அவர் நடித்த ஒரே படம் அன்புள்ள அப்பா. இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றாலும் வசூல் அளவுல அந்த படம் வெற்றி பெறவில்லை. நதியாவின் தந்தை மொய்டு இஸ்லாம் மதத்தையும் தாயார் லலிதா இந்து மதத்தையும் சேர்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இவங்க பெற்றோர் பார்த்து சின்ன வயசுலயே நதியாவும் நதியாவுடைய கணவரும் காதல் செய்ததை அறிந்து இவங்க ஏற்பாடு செய்து திருமணம் செய்து வைத்தாங்க. இந்த திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்திருக்கிறது. இந்த திருமணத்திற்கு முன் நதியா அவர்கள் கடைசியாக நடித்த படம் ராஜாதி ராஜா. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆனது. ரஜினியுடன் அவர் நடித்த ஒரே படம் இதுதான். திருமணத்திற்கு பின்னர் சுமார் பத்து ஆண்டுகள் அவர் சினிமா பக்கமே தலை காட்டவில்லை. இவர் திருச்சியம் தெலுங்கு பதிப்புல நதியா அவர்கள் நடித்தார். அந்த இவருடைய நடிப்பு ரொம்ப பாராட்டப்பட்டது. நடிகை நதியா அவர்கள் தன்னுடைய காதலை பத்தி அவங்க பதிவு பண்ணது, என்னுடைய அம்மாவும் அப்பாவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாலோ என்னவோ எனக்கும் காதலுங்கிறது ரொம்ப எளிதா வந்து விட்டது. நான் நடிக்க வருகிறதற்கு முன்பே என்னுடைய கணவர் எனக்கு நல்லா தெரிந்தவராக இருந்தார். ஏன்னா அவர் எங்க பக்கத்து வீட்டில் தான் இருந்தார். நான் காலேஜ் படித்து கொண்டிருக்கும் போது நடிக்க வந்து விட்டதால பிறகு காலேஜ் படிப்பை என்னால் முடிக்க முடியவில்லை. ஆனால் நான் காதலித்தவர் நான் நடித்து சம்பாதித்து கொண்டிருக்கும் போது அவர் அப்பதான் படிக்க ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு பேரும் கடிதத்தின் வாயிலாக எப்பொழுதெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் காதலை வளர்த்துருக்கிறாங்க. ஆரம்பத்தில் நடிகை நதியா உடைய கணவரோடு ஃப்ரெண்டாக தான் பழகிருக்கிறாங்க. அது கொஞ்ச நாட்களில் காதலாக மாறி இருக்கிறது. இந்த காதல் விஷயம் வீட்டில் தெரிந்ததும் ரொம்ப சின்ன வயசாக இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு பேரும் வேற வேற மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு பெற்றோர்கள் ரொம்ப யோசிச்சிருக்கிறாங்க. நடிகை நதியா அப்போ புகழின் உச்சத்தில் இருந்திருக்கிறார். புகழின் உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகை ஒரு சாதாரண ஒரு நபரை எப்படி திருமணம் பண்ணுவாங்க, இது சரியா வருமா அப்படிலாம் யோசிச்சிருக்கிறாங்க. அவருடைய கணவருக்கு அப்பதான் முதல் முறையாக ஒரு சின்ன வேலையும் கிடைச்சிருக்கிறது. பிறகு இந்த ரெண்டு பேரும் ரொம்ப உறுதியா இருக்க ரெண்டு வீட்டாரும் சேர்ந்து கலந்து பேசியிருக்கிறாங்க, திருமணம் செய்து வைத்திருக்கிறாங்க. இந்த நிலையில இப்போ வரைக்கும் தன்னுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா போயிட்டு இருக்குது. நான் ரொம்ப சின்ன வயசுலயே என் திருமணத்தை பண்ணதால தான் இப்போ வரைக்கும் ரொம்ப இளமையாக நான் அம்மாவா இருக்கிறேன் அப்படின்னு தனக்கு உரிய சிரிப்போடு அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில காதலை தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்கிற மரியாதை ரொம்ப முக்கியம். நாம நம்முடைய துணைக்கு மரியாதை கொடுத்து வந்தா அங்க பிரச்சனைக்கு இடமே இல்லைங்க அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். நடிகை நதியா அவர்கள் புகழின் உச்சியில இருக்கும்போது இவங்க ஆரம்பத்திலேயே வாங்கின சம்பளம் லட்சத்தை தாண்டி இருக்கிறது. இவர் இந்த சினிமா உலகத்தை விட்டு வெளியேறும் பொழுது மிகப்பெரிய சம்பளமாக பல லட்சங்களை அவர் வாங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஏன் இவர் நடிகர் கமல்ஹாசனோட சேர்ந்து நடிக்கவே இல்லை? அந்த காலகட்டத்துல கமல் அவர்கள் தான் கூட சேர்ந்து நடிக்கிற ஒவ்வொரு நடிகைகளோடும் முத்த காட்சிகள் கண்டிப்பாக இருக்கும்படி பார்த்து கொள்வாராம். அதை தவிர்க்கணும்னு தான் நடிகை நதியா அவர்கள் கமல் கூட சேர்ந்து நடிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு சினிமா உலகத்துல உழவுனுச்சு இல்லையா? இந்த விஷயத்த நடிகை நதியா கிட்டேயே பேசும் பொழுது அவர் சொன்ன விஷயம், சினிமாவில் பல நடிகைகள் கமல்ஹாசனோட நடிக்க வேணும் அப்படின்னு போட்டி போட்டு இருக்கிறாங்க. ஆனா எனக்கு வாய்ப்பு கிடைத்தும் என்னால நடிக்க முடியாமல் போனதுக்கு காரணம், எப்பொழுதெல்லாம் கமல் சார் கூட நடிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு வருதோ அப்போல்லாம் நான் வேறு ஒரு படங்கள்ல ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருந்தேன். என்னால அந்த படத்திலிருந்து வெளியில வர முடியல. அதனாலதான் எனக்கு டேட்டு கொடுக்க முடியாத சூழல் இருந்ததுனால தான் கமல் சார் கூட என்னால் நடிக்க முடியல. வேற எந்த காரணமும் இல்லை. கமல்ஹாசன் கூட சேர்ந்து நம்ம நடித்திருக்கணும் அப்படின்னு நான் அடிக்கடி எண்ணுவதுண்டு. ஆனா என்னால் நடிக்க முடியாம போயிருச்சு அப்படின்னு பதிவு பண்ணிக்கிறார். மேலும் பாபநாசம் படத்துல கமல்ஹாசனுடன் நடிக்க முதன் முதல்ல கமிட் ஆனது நதியா தான் அப்படிங்கிற தகவலும் உண்மையா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டபோது அது முற்றிலும் பொய். எனக்கு பாபநாசம் படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை, வந்திருந்தா கண்டிப்பா நான் நடிச்சிருப்பேன் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இயக்குனர் மணிரத்னத்தோட இயக்கத்துல வந்த மௌனராகம் திரைப்படத்துல ரேவதி நடிச்சிருந்த அந்த கதாபாத்திரத்துல முதன் முதலாக நடிப்பதற்கு பேசப்பட்டவர் நடிகை நதியா தான். நதியாவுக்காக எழுதப்பட்ட கேரக்டர் தான் அந்த கேரக்டர். ஆனா நதியானால நடிக்க முடியாதனால தான் ரேவதி அவர்கள் அந்த கதாபாத்திரத்தை நடித்திருந்தார். படத்தை பார்த்ததற்கு அப்புறம் நடிகை நதியா அவர்கள் நான் இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப வருந்தி இருக்கிறாங்க. இவர் சின்ன திரையிலையும் தன்னுடைய பங்களிப்பை நிறைய செய்திருக்கிறார். ஜெயா டிவியில நடிகை குஷ்புவுக்கு பதிலாக ஜாக்பாட் அப்படிங்கிற பிரபலமான தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நதியா தொகுத்து வழங்கினார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல தெலுங்கு திரைப்படமான மிர்ச்சியில நடிகர் பிரபாஸின் தாயாகவும், அத்தாரண்டிக்கு தாரேதியில ஒரு பிடிவாதமான அத்தையாகவும் அவர் நடித்த இரண்டு கதாபாத்திரங்களும் விமர்சன ரீதியான பாராட்டுகளை பெற்றது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல அத்தாரிண்டிக்கு தாரேதியில நடித்ததற்கான சிறந்த துணை நடிகைக்கான நந்தி விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். நதியா கிட்ட எல்லாருமே கேட்கிற ரொம்ப முக்கியமான கேள்வி, இவ்வளவு இளமையா நீங்க இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. அதுக்கு அவங்களே சொன்ன பதில், என்னோட இந்த இளமைக்கும் அழகுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, நான் எப்போதுமே சந்தோஷமா இருப்பேன். மேலும் நான் ஒரு உணவு பிரியர், நிறைய சாப்பிடுவேன். எந்த உணவை சாப்பிடணும்னு நினைச்சாலும் உடனே அதை வாங்கி சாப்பிடுவேன். ஆனா அதன் பிறகு அதற்கு தகுந்தவாறு காலையில நடைபயிற்சி நான் செய்வேன். மேலும் தண்ணீர் நான் நிறைய குடிப்பேன்.
வயது அதிகம் காரணமாக எளிமையான ஜிம் ஒர்க் அவுட்களை நான் செய்வேன். காலை உணவை ரொம்ப அதிகமாக எடுத்துக்கொள்வேன். உணவுல எண்ணெய் போன்றவற்றை தவிர்த்து வேக வைத்த உணவுகளை, அதாவது இட்லி, உப்புமா போன்ற உணவுகளையும் நிறைய பழங்களையும் நான் எடுத்துக்கொள்வேன். தினமும் ஒரு மணி நேரமாவது யோகாசனத்தை நான் மேற்கொள்வேன். எனது நண்பர்களான குஷ்பு, அம்பிகா, ராதா ஆகியோர் ஒன்று சேர்ந்து நாங்கள் யோகா செய்வோம். மேலும் யோகாசனம் குறித்து நாங்கள் தெரியாத விஷயங்களை பேசி தெரிந்து கொள்வோம். முகத்துல நீங்க என்ன மாதிரியான மேக்கப் போடுவீங்க? நான் ஏதாவது நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக மட்டும்தான் ஃபேஷியல் செய்வேன். தினமும் இரவுல முகத்தை சார்கோல் ஃபேஸ் வாஷ் போட்டு முகத்தை நல்லா கழுவி தொடச்சிட்டு அதற்கப்புறம் ஃபேஸ் சீரம் போடுவேன். அதன் பிறகு நைட் கிரீம், அதற்கு மேல அண்டர் ஐ கிரீம் போடுவேன். வேற ஒன்றும் நான் பயன்படுத்துறது இல்லை. இரவுல தூங்கும்போது லைட்டோட ஒளி என் முகத்துல படாத மாதிரி நான் பார்த்துக்குவேன். ஏன்னா அது கண்ணுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால ஐபேடு போட்டுட்டு தான் நான் தூங்குவேன். மேலும் சன்ஸ்கிரீன் போட்டு தான் நான் வெளியில போவேன் அப்படின்னு தனது அழகை அவர் எப்படி பராமரிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் நதியா அவர்கள் ஓப்பனாக பேசியிருக்கிறார். நதியா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆண்கள் பெண்களுக்கு ஒரு ரோல் மாடலாகவே திகழ்ந்தவர். அவர் ஓட்டின சைக்கிள் பிரபலமாக இருக்கிறது, அவர் போட்ட ஜடை பிரபலமாக இருக்கிறது, அவர் போட்ட உடையும் பிரபலமாக இருக்கிறது. இப்படி எல்லா விஷயங்கள்லையும் ரசிகர்களுக்கு ஒரு பிடித்த நடிகையாகவே நடிகை நதியா அவர்கள் இருந்திருக்கிறாங்க. இவர் தன்னுடைய அடுத்த இன்னிங்ஸ்லையும் ரொம்ப வெற்றிகரமாக செயல்படுவார் அப்படின்னு நம்ம நம்பலாம். இதுவே நடிகை நதியா அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.